ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mansura's Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சத்தான ராகி அடை எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இது கூடவே முருங்கைக்கீரை சேர்த்து செய்கிறப்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அதோட சத்தும் நமக்கு முழுசாக கிடைக்கும். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம முருங்கைக்கீரையை வாங்கிட்டு வந்து அதில் இருக்க பூச்சி பழுப்புலாம் நீக்கிட்டு நம்ம 2 தடவை அலசி அதோட தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 2 ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி முருங்கைக்கீரை அடை எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டெப் எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு வாணலை அடுப்பில் வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அரை ஸ்பூன் கடுகு போட்டு இது பொரிஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம அதை சேர்த்து கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு போட்டு இதை வதக்கிக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட பச்சை மிளகாவோட கலர் ஓரளவுக்கு மாறின பிறகு நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க கீரையை ஒரு கப் அளவுக்கு நம்ம இதில் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். அதிக நேரம் வதக்க தேவையில்லை, கீரையில் இருக்க தண்ணி போகிற அளவுக்கு வதக்கினாவே போதும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதில் மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து நாம் வதக்கி எடுத்துருக்க கீரையை அதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு கேழ்வரகு மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. இப்போது நம்ம மாவு எடுத்த கப்லேயே தண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எனக்கு த்ரோட் சரியில்லாதனால குரல் கொஞ்சம் கரகரன்னு இருக்குது. அதனால் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி என்னோடய வாய்ஸை கேளுங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைகிறப்ப தண்ணி அதிகமாக ஆகிடாது. அப்படி அதிகமாக இருந்து ரொம்ப தலை தலைன்னு இருந்துச்சுன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நீங்கள் மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நம்ம லாஸ்ட் வீடியோவில் முள்ளங்கியை வச்சு எப்படி ஈஸி அண்ட் சிம்பிளாக பக்கோடா போடுறது அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு தரேன், போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட் போடுங்க. இப்போது நாம் ராகி அடை சுடுறதுக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், எனக்கு அரை கப் அளவுக்கு தான் தண்ணி தேவைப்பட்டுச்சு. மீதி தண்ணி அப்படியே தான் இருக்குது. அதிகமாக தண்ணி சேர்த்து நீங்கள் பிசைகிறப்ப ரொம்ப இலகிடும். நமக்கு மாவு இந்த மாதிரி உருண்டை பிடிக்கிறப்ப உருண்டை பிடிக்க வராது.
நான் ஒரு கப் அளவுக்கு தான் மாவு எடுத்துக்கிட்டேன். அது ஒரு 200 கிராம் இருக்கும். இதில் 5 உருண்டை வந்துச்சு. இப்போ நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை தட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் எடுத்து அதில் எண்ணெய் தடவி நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி அழுத்தி விட்டோம் அப்படின்னா நல்லா தட்டி வந்துடும். நீங்கள் தண்ணியை லைட்டாக கையில் தொட்டு கூட இந்த மாதிரி சுற்றி அழுத்தி விடலாம். இந்த மாதிரி சுற்றி ஓரங்களில் விரிஞ்சு போகாமல் நீங்கள் இதை தட்டி எடுத்துக்கோங்க. இப்போது இன்னொரு தடவையுமே நான் இந்த மாதிரி தட்டி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி உருண்டையை உருட்டிட்டு கொஞ்சமாக தண்ணி தொட்டு நம்ம இந்த மாதிரி சுற்றி அழுத்தி விட்டுக்கலாம். ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் தட்டி விடுங்க. இப்போது பிகினர்ஸுக்கு ஒரு ஈஸியான டிப்பு ஒன்று. இந்த மாதிரி நீங்கள் ஒரு உருண்டையை வச்சு அதுக்கு மேலே இன்னொரு பிளாஸ்டிக் பேப்பரை நீங்கள் வச்சு இந்த மாதிரி எல்லா பக்கமும் சுற்றி அழுத்தி விட்டிங்கன்னா நம்ம கையிலேயே ஒட்டாமல் சூப்பராக இந்த மாதிரி ரொட்டி தட்டி வந்துடும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி இந்த மாதிரி ராகி அடை தட்டி எடுங்க. உங்களுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்மக்கிட்ட இருக்க எல்லா மாவையுமே தட்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு இதை போட்டு எடுத்துக்கலாம். இப்போது தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு கல் சூடேறின பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நம்ம பிளாஸ்டிக் பேப்பரில் தட்டி வச்சுருக்கிற இந்த மாதிரி எடுங்க. இந்த மாதிரி எடுத்து நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். அடுப்பை ஃபுல்லாக வச்சு நீங்கள் தோசைக்கல் காய வச்ச பிறகு நீங்கள் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். நம்ம அடுப்பை ஃபுல்லாக வைக்கிறப்ப சுற்றி வேகாது, தீஞ்சு போயிடும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்குன்ட்டு. இதே மாதிரியே மீதி மாவுலேயுமே நாம் அடை சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே சத்தான ராகி அடை ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு Mansura's Lifestyle subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனே வரும். இப்போது மறுபடியும் ஒரு தடவை நான் தட்டி காட்டுறேன் பாருங்கள். ஒரு பிளாஸ்டிக் பேப்பரில் எண்ணெயை தடவி அதில் நம்ம உருட்டி வச்சுருக்க மாவை வச்சு இன்னொரு பேப்பர் அது மேலே வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா சூப்பரான அடை நமக்கு ரெடி ஆகிடும். நீங்கள் இந்த ஸ்டெப்பை கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கே இது ஈஸியாக இருக்கும். என்னடா இது இத்தனை நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு யோசிப்பீங்க. ஏன்னா எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு.
இங்கே பாருங்கள், கையிலேயே ஒட்டாமல் வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளோட ராகி அடை ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இதை வெறுமனே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். கெட்டியாக தேங்காய் சட்னி அரைச்சி இதை மார்னிங் டிஃபனாகவும் நீங்கள் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் இதை சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது இன்னொரு ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி எப்படி ராகி அடை சுடுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம தேவையான அளவுக்கு கீரையை கழுவிட்டு நம்ம அதோட தண்ணியை வடிகட்டி எடுத்துக்கிட்டு ஒரு அகலமான பாத்திரத்தை எடுத்து நமக்கு தேவையான அளவுக்கு மாவு சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவு கேழ்வரகு மாவு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு கப்பு முருங்கைக்கீரையை சேர்த்துருக்கேன். நம்ம கேழ்வரகு மாவு சேர்த்தா அதே அளவுக்கே நம்ம முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாம். இது கூட பொடி பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிட்டு ஒரு சின்ன துண்டு இஞ்சை இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தலையை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டு இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நாம் இதை சுட தண்ணியில் பிசைய போகிறோம். அதுக்காக அடுப்பில் தண்ணி வச்சு நாம் அதை கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மாவும் கீரையும் நல்லா ஒன்றாகிற அளவுக்கு அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. தண்ணியை இந்த அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம கலந்து வச்சுருக்க மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு கரண்டி எடுத்து நம்ம சுற்றி கிண்டி விட்டுறலாம். இப்போது இந்த அளவுக்கு கலந்த பிறகு நீங்கள் தொட்டு பாருங்கள். மாவோட சூடு குறைஞ்சிருச்சுன்னா நீங்கள் கையை வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டியை வச்சு எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் வெங்காயமும் கீரையும் மாவோட நல்லா கலந்து வரும். இப்போது நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். நாம் ஃபஸ்ட்டு செஞ்ச ஸ்டெப்பில் பிளாஸ்டிக் பேப்பரில் எண்ணெயை தடவி நம்ம மாவு வச்சு தட்டணும். இப்போ அப்படி செய்யாமல் தோசை கல்லில் எண்ணெயை ஊற்றி நம்ம தட்டிக்கலாம். அதுக்காக கொஞ்சம் சின்ன சைஸ் இல்லாமல் கொஞ்சம் பெரிய சைஸாக நம்ம உருண்டையை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதில் 4 உருண்டை வந்துச்சு. இதை இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டு ஒரு தோசைக்கல்லை அடுப்பில் போட்டு நம்ம தட்டிக்கலாம். இப்போது கல் சூடேறிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி நாம் ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டையை இதில் வச்சு நம்ம கல்லில் நல்லா அழுத்தி விடலாம். இந்த மாதிரி சுற்றி எல்லா பக்கமும் நல்லா அழுத்தி விடுங்க. கொஞ்சமாக தண்ணி தொட்டு நீங்கள் அழுத்தி விட்டிங்கன்னா எல்லா பக்கமும் நல்லா வரும். நீங்கள் இதை தட்டுறப்ப நடுவில் மட்டும் தட்டாமல் சுற்றி எல்லா பக்கமும் தட்டி விடுங்க. அப்போ தான் எல்லாம் ஒரே சைஸில் வந்துருக்கும். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். நம்ம மூடி வச்சு இதை சமைக்கிறப்ப இது இன்னும் சாஃப்டாக நல்லா வெந்து வரும்.
இப்போது மூடியை திறந்துட்டு இதை திருப்பி விடலாம். இந்த மாதிரி சுற்றி எடுத்து விட்டுட்டு நீங்கள் திருப்பி விட்டிங்கன்னா அது உடையாமல் வரும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்திருக்குன்ட்டு. மறுபடியும் ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வைக்கலாம். இப்போது எல்லா பக்கமும் நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே நம்மக்கிட்ட இருக்க மீதி எல்லா மாவுலேயுமே நம்ம அடை தட்டி எடுத்துக்கலாம். நீங்கள் அடையை தோசைக்கல்லே வச்சு தட்டுறப்ப அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு நீங்கள் தட்டின பிறகு அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கிறப்ப எல்லா பக்கமும் நல்லா வெந்து வரும். நாம் தண்ணியை கொதிக்க வச்சு அடை ரெடி பண்ணதுனால நீங்கள் மார்னிங் சுட்டிங்கன்னா ஈவினிங் வரையுமே சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம மூடி வச்சு சமைக்கிறதுனால இன்னும் சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டிப்ஸ்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அடைக்கு சைடிஷ்ஷே தேவையில்லை. நீங்கள் அப்படி சைடிஷ் ரெடி பண்ணுறதா இருந்தால் கெட்டியாக தேங்காய் சட்னி அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டில் இருக்க குழம்பு வச்சே சாப்பிடுங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு இருந்ததுனால அதை வச்சே நான் சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி தான் அடை சுடுவீங்களா அப்படின்ட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் என் வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Mansura's Lifestyle subscribe பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye, keep supporting me.